ஹலோ ஃப்ரெண்ட், நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பாவக்காவை குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு அடித்து வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இது நம்ம வந்து தண்ணியெல்லாம் இருக்கலை, தண்ணியெல்லாம் இருக்காமல் வேக வச்சுருக்கோம். இதில் நம்ம என்ன செய்கிறோன்னா, ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா தட்டி விடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது தாளிக்கெல்லாம் வேணாம், ஒரு 4 ஸ்பூனுக்கு எண்ணெய். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து கசக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்கிறோம்ல அது, மஞ்சத்தூள், வேறு எதுவும் போடக்கூடாது. போட்டு நல்லா பாவக்காய் வெந்ததுனால நமக்கு சீக்கிரமாக நம்ம இறக்கலாம். நம்ம கிண்ட கிண்ட நல்லா இதாகிடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த பாருங்க ஒரு வெல்லம் இதில் போடுங்க.
வெல்லம் நல்லா நமக்கு இது வேக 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 சுருள சுருள இந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும். தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். இது பாவக்காய் வந்து உங்களுக்கு கசக்கவும் செய்யாது, பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. புளிப்பு இருக்குன்னு சொல்லி இது கசப்பை வந்து எடுத்துரும். நம்ம பாவக்காய் வந்து நம்ம சுகருக்கு நல்லதுன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்க பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்குது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. அதுக்காக நம்ம ஒரு முறை பிள்ளைங்களுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா பாவக்காய் தொக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சர்க்கரை உங்களுக்கு வெல்லம் போட்டதுனால ரொம்ப எடுக்காது. ஏன்னா உரப்பு நம்ம வந்து சோம்பு போட்டிருக்கிறது, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக இருக்கும். கசப்பே இல்லைங்க. வெல்லம் போட்டதுனால கசப்பே இருக்காது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. எல்லோரும் சாப்பிடுங்க. சுவையாக பாவக்காயை நம்ம இப்படி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.